இந்த pothu sivil sattam எதிர்ப்பு மாநாட்டிற்கு என்னை அழைத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் thol.thirumavalavan அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திருநாவுக்கரசர் அவர்களே, நம் எல்லோரின் மரியாதைக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஐயா நல்லகண்ணு அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் ஜவஹர்லா அவர்களே, மதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்களே, SDPI தலைவர் தெஹலான் பார்கவி அவர்களே, CPM மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் டெல்லிபாபு அவர்களே, சென்னை மாவட்ட ஜமாத் உலமா சபையின் சென்னை மாவட்ட தலைவர் மௌலவி தர்வேஷ் ரஷாதி அவர்களே, இங்கே பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அப்போலோ முகமது ஹனீஃபா அவர்களே, திரைப்பட இயக்குனர் அமீர் அவர்களே, மயிலை சத்யா அவர்களே, செந்தில் அவர்களே, சிந்தனை செல்வன் அவர்களே, முகமது யூசுப் ஆலூர் ஷானவாஸ் அவர்களே, நன்றி உரை வழங்கவிருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் அவர்களே, நமக்கெல்லாம் ஒரு கடமை இருக்கிறது. அது இந்தியாவின் இறையாண்மையை காப்பாற்ற வேண்டிய கடமை என்று உணர்ந்து இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயக்குனர் அமீர் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், இது வெறும் தேர்தல் கூட்டணியாக இருந்துவிடக் கூடாது, கொள்கை கூட்டணியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். நான் அவருக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். அவர் அதிகம் அரசியலில் ஆர்வம் இல்லாதவர் என்று நினைக்கிறேன். இது அரசியல் கூட்டணி இல்லை, இது கொள்கை கூட்டணி. இந்த கூட்டணி இன்று அரசியலில் ஒன்றாக தேர்தலில் களமாடிய கூட்டணி இல்லை. ஆனால் நாங்கள் இந்த மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் இந்த நாட்டின் மதவாதத்தை எதிர்க்க வேண்டும் என்ற கொள்கை கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி. இந்த பெரியாரின் மண்ணை எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று எதிர்த்து நிற்கக்கூடிய கூட்டணி. அதனால் இதைவிட சிறந்த கொள்கை கூட்டணி வேறு எதுவும் இல்லை என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலே இப்படி ஒரு மாநாட்டை கூட்டி எங்களை எல்லோரையும் அழைத்து, நீங்கள் அழைத்தவுடன் நாங்கள் அத்தனை பேரும் வந்துவிட்டோம். நாங்கள் அழைக்கும் பொழுது உங்களுக்கு வர முடியாத சிக்கல்கள் இருந்தது. ஆனால் நம் கொள்கைகளுக்கு ஒரு இன்னல் என்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் அங்கே நிற்பார் என்பதற்கு உதாரணமாகத்தான் நான் இந்த மாநாட்டிலே பங்கேற்றுக் கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் இந்த அழைப்பு வந்திருக்கிறது என்று சொன்னவுடன் நீ செல்ல வேண்டும், இந்த மாநாட்டிலே பங்கேற்றுக் கொள்ள வேண்டும் என்று தகவலிட்டார். மத்திய அமைச்சர் 7வது மாதம் 2ஆம் தேதி சட்ட கமிஷனுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். pothu sivil sattam பற்றி உங்கள் கருத்துக்கள் வேண்டும் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அதற்கு எதிர்ப்புரையாக ஒரு அறிக்கையை 5ஆம் தேதி தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதுகிறார். pothu sivil sattam என்பது செயல் வடிவம் பெற முடியாதது மட்டுமல்லாமல் கற்பனைக்கும் ஒவ்வாத கருத்தியலாகும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார்கள். நமது நாட்டில் தீர்வு காணப்பட வேண்டிய பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கும் பொழுது பொருளாதார சீர்திருத்தங்கள், நீதித்துறை சீர்திருத்தங்கள் என பல்வேறு சீர்திருத்தங்கள் நடவடிக்கைகள் நாள்தோறும் அதற்கான தேவை தெரிந்து வரும்போது pothu sivil sattam என்னும் முன்னுரிமை இல்லாத சிக்கலான பிரச்சனையை கையில் எடுக்க முயற்சிப்பது குளவி கூட்டிற்குள் கையை விடுவதற்கு ஒப்பானதாகும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த போக்கை, இந்த எண்ணத்தை முதலிலேயே எதிர்த்தார்கள். நான் ஒன்றே ஒன்றை இங்கே சொல்ல விரும்புகிறேன். திடீரென்று இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு பெண்கள் மீது அன்பு பிறந்திருக்கிறது, அக்கறை பிறந்திருக்கிறது. பெண் உரிமைக்காக போராடக்கூடியவர்களாக அவர்கள் தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஆண்மையை கொண்டாடக்கூடிய ஒன்றுதான் பிஜேபி, RSS. வீரம், ஆண்மை இவற்றையெல்லாம் முன்வைத்து இயங்கக்கூடிய இயக்கங்கள் தான் இந்த இயக்கங்கள். அங்கே பெண்களுக்கு இரண்டாம் பட்ச மரியாதை தான் கிடைக்கும், அது கூட கிடைக்காது. ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்படும் பொழுது அந்த பெண் மீதான குற்றச்சாட்டை வைக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள். பெண்களை கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு தயங்காதவர்கள். அது அரசியல் ரீதியாக இருந்தாலும் அல்லது ஒரு பெண் இந்த சமூகத்திலே இழிவுபடுத்தப்படும் போதும் அந்த பெண் மீது குறை சொல்லக்கூட தயங்காதவர்கள் இவர்கள். ஆனால் இன்று இஸ்லாமிய சகோதரிகள் மீது திடீரென்று பாசம் இவர்களுக்கு வந்திருக்கிறது. அவர்கள் உரிமைகளுக்காக இவர்கள் போராடுகிறார்கள். நான் ஒன்றை கேட்கிறேன், நீங்க பெரும்பான்மையோடு ஆட்சியிலே இருக்கக்கூடியவர்கள், மிகப்பெரிய பெரும்பான்மையோடு ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய அரசு, 33% உரிமை பெண்களுக்கு தரப்பட வேண்டும். ரிசர்வேஷன், அதாவது அரசியலிலே பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு இடத்தை கொண்டு வருவதற்காக 33% ரிசர்வேஷன் உருவாக்கப்படும் என்று பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். பிஜேபியும் அதற்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு மீதான அக்கறை உண்மையான அக்கறையாக இருக்குமானால் அந்த 33% இடஒதுக்கீட்டை கொண்டு வாருங்கள். நீங்க நினைச்ச முடியாதா? அது அஜெண்டாவோட பார்லிமெண்ட் அஜெண்டாவோட கொண்டு வர இந்த ஆட்சி மறுத்துக் கொண்டிருக்கிறது. நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். அதை லிஸ்ட கூட கொண்டு வரதுக்கு அவர்கள் தயாராக இல்லை. 33% பெண்கள் அங்கே நாடாளுமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அவர்களுக்கு இடம் கிடைக்கும் என்றால், இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்றங்களில் அவர்களுக்கு இடம் கிடைக்கும் என்றால், எங்களுக்கான சட்டங்கள், பெண்களுக்கான சட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்கிறோம். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை செய்ய மாட்டேங்கிறீங்க. அதை செய்வதற்கான மனம் இல்லை. அந்த சட்டத்தை பற்றி அவங்க பேசுறதே கிடையாது, இடஒதுக்கீட்டை பற்றி பேசுவதே கிடையாது. ஆனால் அவர்களுக்கு பெண்கள் மீது அக்கறை என்று ஒரு புதிய முகமூடியை அணிந்து கொண்டு வருகிறார்கள். மக்கள் இதையெல்லாம் பார்த்து ஏமாற தயாராக இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் வேண்டும். ஒவ்வொரு சமூகத்திலும் ஒவ்வொரு மதத்திற்குள்ளும் மாற்றங்கள் வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் இந்த மண்ணிலே விதைத்து விட்டு போன சிந்தனைகள் வடிவாக வழியாக இங்கே பல மாற்றங்கள் தமிழகத்திலே நிகழ்ந்திருக்கிறது என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. He was a total iconoclast. எதையும் உடைத்தெறிய, மனிதனுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதையும் உடைத்தெறியக்கூடிய துணிச்சல் இருந்தவர் பெரியார் அவர்கள். ஒரு பெரிய நாட்டிற்கும் சிறிய நாட்டிற்கும் சண்டை.
அந்த பெரிய நாடு சிறிய நாட்டின் மீது ஆதிக்கம் செலுத்தும் என்றால் நான் அந்த சிறிய நாட்டோடு நிற்பேன் என்று சொல்லியவர் தந்தை பெரியார். அதுபோல அந்த சிறிய நாட்டின் உள்ளே ஜாதியின் பெயரால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை அடக்க ஒடுக்க முற்படும் என்றால் நான் அந்த சிறிய சமூகத்தோடு நிற்பேன் என்று சொன்னவர் பெரியார். அந்த சிறிய சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களை அடக்கினார்கள் என்றால், உரிமைகளை பறித்தார்கள் என்றால் அந்த தொழிலாளர்களோடு நிற்கக்கூடியவன் நான் என்றவர் தந்தை பெரியார். அந்த தொழிலாளி தன் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களை அடக்கி ஒடுக்கினால் அந்த பெண்ணோடு இருக்கக்கூடிய போராடக்கூடிய ஒருவனாக நான் இருப்பேன். எனக்கு ஜாதி, மதம், நாடு, மொழி என்ற எந்த பாகுபாடும் கிடையாது என்று ஆணித்தரமாக சொன்ன தலைவர் தந்தை பெரியார். அதுபோலத்தான் இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கும் சிந்தனை செல்வன் அவர்கள் பேசும்போது சொன்னால், எனக்கு மத நம்பிக்கை இல்லை என்று. எனக்கும் மத நம்பிக்கை இல்லை. எனக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரே சாமி ராமசாமி மட்டும்தான். ஆனால் அதற்காக மற்றவர்களின் உரிமைகள் பாதிக்கப்படும் பொழுது நாங்கள் பெரிய சமூகத்தை சார்ந்தவர்கள், அதனால் நாங்கள் விதிக்கக்கூடிய வழிமுறைகளை எல்லாம் நீங்கள் பின்பற்ற வேண்டும். நான் சரி தவறு என்று நினைக்கக்கூடியவைதான் உன் சரி தவறாக மாற வேண்டும் என்று ஒரு நிர்பந்தம் இந்த நாட்டிலே யார் மீது கொண்டு வரப்பட்டாலும் அதை எதிர்ப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் முதலிலே நிற்பார்கள் என்பதை நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். இந்து மதத்திலோ மற்ற மதங்களிலோ பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் இல்லையா? சில நாட்களுக்கு, சில வாரங்களுக்கு முன்னால் உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு நீதி, ஒரு நியாயம் சொல்லப்படுகிறது. அதில் ஒரு ஆண் தனது பெற்றவர்களை பயஸ் ஆப்ளிகேஷன், காப்பது காப்பாற்றுவது என்பது அவனுடைய பயஸ் ஆப்ளிகேஷன், பயபக்தியுடன் செய்ய வேண்டிய கடமை என்று உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது. இதை யாரும் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக முதியவர்களை, வயதானவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும், போற்ற வேண்டும் என்ற கருத்துக்கு எதிர்கருத்து யாருக்கும் இல்லை. ஆனால் நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, காலம் காலமாக பெண்களுக்கு மட்டும் அந்த கடமை ஏன் மறுக்கப்படுகிறது? காலம் காலமாக பெண்களுக்கு அந்த கடமை இல்லையா? தன்னுடைய பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை, உரிமை பெண்களுக்கு ஏன் மறுக்கப்படுகிறது?
அதை நீதிமன்றம் சொல்லவில்லை. நீதிமன்றம் சொல்லலையே, ஆணும் பெண்ணும் தன் பெற்றவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆணை பற்றி மட்டும்தான் பேசுகிறது உச்ச நீதிமன்றம். ஒரு ஆண்மகன், ஒரு கணவன், ஒரு மகன் தன் பெற்றவர்களை காக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். ஆனால் ஒரு பெண்ணை பெற்றவர்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை. எத்தனை குடும்பங்களிலே வரதட்சணை என்ற பெயரால் அந்த பெண்ணின் வழியாக அந்த பெற்றவர்களின் ஊதியம், அவர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை சுரண்டப்படுகிறது. அவள் வேலைக்கு போகக்கூடியவளாக இருந்தாலும் அந்த பெற்றவர்களை பாதுகாப்பதற்காக அவர்களுக்கு கொஞ்சம் கூட செலவழிக்க முடியாத நிலையிலே எத்தனை பெண்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றவர்களை போய் காண்பதற்கு கூட யாரிடமாவது கேட்டு தயவு செய்து என்னை என் பெற்றவர்களை பார்க்க அனுமதி தாருங்கள் என்று கேட்க வேண்டிய நிலையிலே இங்கே எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள். இதுதான் சமத்துவமா? இந்த சமத்துவத்தை தான் பொது சிவில் சட்டமாக நாம் கொண்டு வர நினைக்கிறோமா? ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்பதைத்தான் இந்த நாடு முழுவதும் நாம் பரப்ப நினைக்கிறோமா? pothu sivil sattam பற்றி பேசுகிறார்கள். நான் கேட்கிறேன், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். என்னை போல, இங்கே இருக்கக்கூடியவர்களை போல, உங்களை போல இந்து மதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் யாரையும் கோயிலுக்கு விட வேண்டும் என்று அந்த சட்டம் சொல்லவில்லை. இந்து மத நம்பிக்கைகளின் மீது, கடவுளின் மீது, அந்த மதத்தின் மீது நம்பிக்கை உள்ள சிலர் அவர்களுக்கு விருப்பப்பட்டு தான் மதிக்கக்கூடிய, நம்பக்கூடிய, வழிபட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த கடவுளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று அவர்கள் தங்களை பூஜாரிகள், கோயிலிலே வழமையாக இருக்கக்கூடிய பிராமண சகோதரர்கள், சகோதரிகள் என்று சொல்ல முடியாது, பெண்கள் உள்ள விட மாட்டாங்க, அது என்ன மாறுதல் வந்தாலும். ஆனால் அவர்கள் என்ன மந்திரங்களை கற்றுக்கொள்கிறார்களோ, என்ன வழிமுறைகளை நெறிமுறைகளை கற்றுக்கொள்கிறார்களோ அதையெல்லாம் கற்று தேர்ச்சி பெற்று பிறகுதான் அவர்கள் அந்த சன்னதிக்குள்ளே சென்று பூஜை செய்ய அந்த சட்டம் அனுமதிக்கிறது. ஆனால் ஜாதியின் பெயரை சொல்லி வேற்றுமையை பாராட்டி அந்த சட்டத்தை உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடி தடுத்து நிறுத்தியவர்கள் யார்? அதற்கு ஆதரவாக நின்றவர்கள் யார்? அரசியல் சட்டம் அத்தனை பேரும் சட்டத்திற்கு முன்னால், நியாயத்திற்கு முன்னால் சரிசமம் என்று சொல்கிறது. ஆனால் கோயிலுக்குள் போவதற்கு நீங்கள் ஜாதியை கையில் எடுத்துக்கொண்டு வருகிறீர்கள். இப்படி அங்கே கூட ஒரு இணையான திறமை உடையவர்கள், நம்பிக்கை உடையவர்கள் இரண்டு பேர் ஒன்னா வைத்து பார்க்க கூட மனம் இல்லாத நீங்கள் பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? இந்த நாட்டிலே பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் எத்தனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், இஸ்லாமிய சமூகத்திலே பெண்ணுக்கு தான் நினைக்கக்கூடிய, தான் விரும்பக்கூடிய, தான் முடிவு செய்யக்கூடிய கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இருக்கிறது என்று. ஆனால் இன்று இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய நிலை அதுவா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கௌரவ கொலைகள் என்ற பெயராலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆணவ கொலைகள் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமையை மறுக்கக்கூடிய கொலைகள். உனக்கு உன் உடல் மீது, உன் மனத்தின் மீது, உன் எண்ணத்தின் மீது, உன்னுடைய கனவுகளின் மீது உனக்கு உரிமை இல்லை என்று பெண்ணை பார்த்து சொல்லக்கூடிய ஒன்றுதான் அந்த ஆணவ கொலைகள். நான் நீ எந்த ஜாதிக்காரன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நான் முடிவு செய்வேன் நீ யாரோடு வாழ வேண்டும், நான் முடிவு செய்வேன் உன்னுடைய பிள்ளைகளை நீ யாரோடு வாழ்ந்து பெற்றுக் கொடுக்க வேண்டும், உன்னுடைய வழிமுறை வாழ்க்கை முறை எதுவாக இருக்க வேண்டும் என்று இந்த ஆணாதிக்க சமூகம் மட்டும்தான் முடிவு செய்யும் என்று பெண்ணுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த ஆணவ கொலைகள். ஆனால் இதை இந்த அரசாங்கம் தடுப்பதற்கு ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறதா? இல்லை. வட இந்தியாவிலே மட்டும் இருந்த இந்த ஆணவ கொலைகள் இன்று சிறுக சிறுக நாடெங்கும் பரவிக் கொண்டிருக்கிறது. இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், இந்த நாட்டிலே நீங்கள் ஒரு மொழியை தான் பேச வேண்டும், ஒரு நம்பிக்கையை தான் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்ல முடியுமா என்று கேட்டார்கள். நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், உங்களுக்கு அதுதான் அவர்களது எண்ணம். இந்த நாட்டிலே ஒரு மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும், ஒரு சிந்தனை, தாங்கள் எது சரி என்று நினைக்கிறார்களோ அந்த சிந்தனை வடிவத்தை கொண்டு வர வேண்டும். இங்கே நமது அடையாளங்களை எல்லாம் அழிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு வடிவம் தான் இந்த pothu sivil sattam என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதுக்கு இடம் கொடுத்தோம்னா நம் மொழி காணாமல் போய்விடும், நம் இனம் அழிக்கப்படும், நம் நம்பிக்கைகள், நமது வழமையான பழக்க வழக்கங்கள், நாம் நம்பக்கூடிய விஷயங்கள், நாம் கொண்டாடக்கூடிய விஷயங்கள், நாம் அடையாளம் என்று நினைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் அழித்து ஒழித்து நொறுக்கி தரைமட்டமாகக்கூடிய ஒரு செயலின் அடித்தளம் தான் இது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமஸ்கிருத திணிப்பு, புதிய கல்விக் கொள்கை, அதன் வழியாக மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு இருக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் பறிப்பது, அவர்கள் நினைக்கக்கூடிய கல்விக் கொள்கையை இங்கே பிள்ளைகள் மீது திணிப்பது, அவர்களது மத நம்பிக்கையை, அந்த கட்சியின் மத நம்பிக்கையை இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது திணிப்பது, இப்படி தங்களுடைய எண்ணங்களை அவர்கள் பல்வேறு விதங்களில் பல்வேறு வழியாக இங்கே திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லை, நாம் மிக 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 முக்கியமாக இந்த தருணத்தை இன்று இந்தியா இருக்கக்கூடிய இடத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பல வழிகளிலே இங்கே கருத்து திணிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல வழிகளிலே நமது அடையாளங்கள் அழிக்கப்படுகிறது. இதை நாம் விழிப்புணர்வோடு இருந்து எதிர்கொள்ள வேண்டும். பரவாயில்லை, இது ஒன்றுதானே விட்டுட்டு போகலாம், எல்லாவற்றையும் நாம் எதிர்கொண்டு சண்டை போட்டுக் கொண்டிருக்க முடியாது என்ற மனநிலையை நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் கூட பெற்றுவிட்டோம் என்றால் அது நம்மை அழிப்பதற்கான அடித்தளமாக, முதல் படியாக அமைந்துவிடும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த pothu sivil sattam இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு வரப்படுகிறது என்கிறார்கள். வாட்ஸ்அப்ல தலாக் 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 என்று சொல்லி அந்த பெண்ணை விவாகரத்து செய்கிறார்கள். இந்த பெண்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். பலதார மணத்தை இந்த மதம் அனுமதிக்கிறது, அதை தடை செய்ய வேண்டும் என்று கவலைப்படுகிறார்கள். அந்த பெண்களுக்காக கண்ணீர் வடிக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஒவ்வொரு மதத்திலும் சில தவறுகள் நேரும். இங்கே பேசியவர்களெல்லாம் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இப்படி நினைத்த மாத்திரத்தில் ஒரு நேரத்திலே தலாக் தலாக் என்று சொல்லி ஒரு திருமண உறவை முறித்துக் கொள்ள முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும். யாரோ ஒருவர் அதை தவறாக பயன்படுத்துகிறார் என்ற ஒரு செய்தியை பயன்படுத்திக் கொண்டு இவர்கள் pothu sivil சட்டத்தை கொண்டு வந்து நம் மீது திணிக்க நினைக்கிறார்கள். இந்த pothu sivil sattam என்பது பாதிக்க போவது இஸ்லாமிய சகோதரர்களை சகோதரிகளை மட்டும் இல்லை, பழங்குடியினர்.
மக்கள் இதை எதிர்க்கிறார்கள். பல மாநிலங்களிலே இருக்கக்கூடியவர்கள் இதை எதிர்ப்பார்கள். கோவாவில் இருக்கக்கூடிய சட்டங்களும் இந்த நாட்டு சட்டங்களும் ஒன்றான சட்டங்களா? இல்லை. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு இனத்திற்கும் நம்பிக்கைகள் என்பது மாறுபடக்கூடியவை. ஆனால் இதையெல்லாம் அழித்துவிட்டு நாங்கள் எதை உங்கள் மீது திணிக்க நினைக்கிறோமோ, நாங்கள் எப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுவதுதான் இந்த pothu sivil sattam. இதை நாம் எந்த காலத்திலும் அனுமதித்து விடக்கூடாது என்று எச்சரிப்பதற்கான ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். இப்படி இவர்கள் பல்வேறு விதங்களிலே நம் அடையாளங்களை அழிக்க நினைக்கக்கூடியவர்கள். இந்த அடையாள அழிப்புகளை, நம் நம்பிக்கைகளை உடைப்பதை, நம் எதிர்காலத்தை சுரண்டி தனதாக்கிக் கொள்ள நினைக்கக்கூடிய இந்த நினைப்பை உடைக்கக்கூடிய ஒரு கூட்டமாக, ஒரு மாநாடாக இந்த மாநாடு எழுந்து நிற்க வேண்டும். அதற்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் உங்களோடு இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்காக கொடுக்கக்கூடிய, ஒலிக்கக்கூடிய, எழக்கூடிய முதல் குரல் தலைவர் கலைஞர் அவர்களது குரலாக என்றென்றும் இருக்கும். நன்றி, வணக்கம்.